என்னினிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி உருத்திரபுரத்துல வந்து ஒரு நாலு ஏக்கர் வயல் காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கின்றது. அதாவது வந்து இந்த காணி உருத்திரபுரம் ஒன்பதாம் வாய்க்கால் பகுதியில தான் இந்த காணி அமைந்திருக்கு. இந்த காணி தொடர்பான மேலதிக விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொளியை முதல் தடவையாக பார்த்தீங்க என்று சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொளியை முழுமையாக பாருங்கள். மற்றது பார்த்தீங்கன்னா இந்த காணி வந்து உறுதி காணி, எந்த பிரச்சனையும் இல்லை. மற்றது வந்து இந்த காணி வந்து இரண்டாம் இட நீர் பாசன காணி, இரண்டு போகங்களும் செய்கிற காணி. மற்றது இந்த காணி வந்து நீர் பாய்ச்சலுக்கு வந்து எந்த தடையிலும் இல்லை என உரிமையாளர் கூறுகின்றார். பார்க்கும்போது காணியின் அமைவிடமும் அப்படித்தான் இருக்குது. மற்றது வந்து இந்த காணியின் கடந்த கால அறுவடை வந்து ஏக்கருக்கு முப்பத்தி அஞ்சு படி, மொத்தமாக நாலு ஏக்கருக்கு நூத்தி நாற்பது பேக் நெல் அடிக்கப்பட்டிருக்குது. மற்றது இந்த காணியின் மண் வளமும் மிக அருமையாகத்தான் இருக்கு. மற்ற இந்த பகுதியில வந்து குத்தகை வந்து நாற்பது லட்சம் நாற்பத்தஞ்சு வரை போகுது. இந்த காணி வந்து ஒரு அவசர தேவை ஒன்றுக்காகத்தான் விற்கப்படுகிறது. ஆகவே இதனுடைய விலையும் வந்து இந்த இடங்கள்ல போற விலையை விட மலிவாகத்தான் இருக்கு. இதனுடைய விலை வந்து ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்சம் என உரிமையாளர் கூறுகின்றார். இந்த காணியை நீங்க வாங்குவதாக இருந்தா விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாக கதைச்சு பேசி தீர்மானிச்சு கொள்ளலாம். மற்றது வந்து உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பாக அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.